வணக்கம். எதிராச்சியம். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரித்திருந்த நிலையில் தற்போது லெபனான் மீது இஸ்ரேல் தன்னுடைய தீவிர தாக்குதலை தொடங்கியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி யாரும் எதிர்பார்க்காத வகையில் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் திடீரென தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரானின் முக்கிய இராணுவ அதிகாரிகள் 2 நபர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதுதான் ஈரானின் தாக்குதலுக்கு காரணம் என்று சொல்லலாம். இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே அமெரிக்கா எச்சரித்திருந்தது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றும் மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் கூறியிருந்தது. இருப்பினும் இதனை மீறி ஈரான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தாக்குதலை தொடுத்திருக்கின்றது. அன்று இரவு மட்டும் சுமார் 200க்கும் அதிகமான ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் தாக்குதலில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் 99% இஸ்ரேல் அழித்துவிட்டது. ஒரு சில ஏவுகணைகள் மட்டும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைத்தளம் மீது விழுந்து பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. இதனால் இஸ்ரேல் குறிப்பிட்ட நிமிடத்தில் தப்பியிருக்கின்றது. இதற்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து பதிலடி கொடுக்கப்படும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் இது குறித்து எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சில தகவல் வந்திருக்கின்றது. அதாவது இஸ்ரேல் பதில் தாக்குதலை கொடுக்க உள்ளதான செய்தி வெளியாகி இருக்கின்றது. மேலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திடீரென தெற்கு லெபனான் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதலை தொடுக்க தொடங்கியிருக்கின்றது. நேற்று நள்ளிரவும் இன்று அதிகாலையும் சுமார் 150 ராக்கெட்டுகளை வீசி தாக்குதலை தொடங்கியிருக்கின்றது. இதில் 2 கமாண்டர்கள் உட்பட 3 ஹிஸ்புல்லா போராளிகள் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருந்த அறிக்கையில் ராட்வான் படைகளின் மேற்கு பிராந்தியத்தில் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் பிரிவின் தளபதி முகமது ஹீசைன் ஷாகோரி தெற்கு லெபனானில் உள்ள ஹாபர் டூனினில் வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் இஸ்ரேல் மீதான ராக்கெட் தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தார். இவருக்கு பக்கபலமாக இருந்து கிஸ்புல்லாவின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவின் மற்றுமொரு தலைவரான மக்மூத் இப்ராஹிம் பட்லல்லாவும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார். மூன்றாவதாக கிஸ்புல்லாவின் கடலோர பாதுகாப்பு படை பிரிவின் தளபதி இஸ்மாயில் யூசப்பாஸ் இந்த ராக்கெட் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மூவருடைய மரணத்தையும் கிஸ்புல்லா அமைப்பு உறுதி செய்திருக்கின்றது.
கடந்த பல ஆண்டுகளாக பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு ஈரான் ஆதரவு பெற்று ஆயுதக்குழு கிஸ்புல்லா பதிலடி கொடுத்து வருகின்றது. கிஸ்புல்லாவின் தாக்குதல் பெரிய அளவில் இல்லை என்றாலும் கூட இவர்களுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு எப்போதும் எரிச்சலை கிளப்பி வந்திருக்கின்றது. அதே நேரம் ஈரானின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மேலும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஈரான் பதிலடி கொடுத்த நிலையில் ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் அறிவித்திருக்கின்றது. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வரும் நிலையில் மத்திய கிழக்கில் உள்ள ஈரான் உள்ளிட்ட சில நாடுகள் இந்த நடவடிக்கைகளுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து இஸ்ரேல் படைகள் மீது அவ்வப்போது சில தாக்குதல்களை தொடுத்து வந்தனர். இருப்பினும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று மீறி நடத்தினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்றும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்தது. இருப்பினும் இதனை மீறி ஈரான் தாக்குதலை தொடுத்திருந்தது. இந்த நிலையில் தங்களுடைய எச்சரிக்கையை மீறியதற்காக ஈரான் மீது பொருளாதார தடையை அறிவித்திருக்கின்றது அமெரிக்கா. மேலும் பிரிட்டனும் அமெரிக்காவுடன் கைகோர்த்து பொருளாதார தடையை அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து அமெரிக்க நிதித்துறை செயலாளர் ஜேனட் ஜெல்லன் கூறுகையில், வரும் நாட்களில் ஈரானுக்கு எதிராக கூடுதல் பொருளாதார தடைகள் நடவடிக்கைகள் எடுப்போம். எந்த மாதிரியான தடைகள் விதிக்கப்படும் என்பது குறித்து விரைவில் விவரங்கள் வெளியாகும் என்று கூறியிருக்கின்றார். உலக நாடுகளுக்கு ஈரான் அதிகளவில் எண்ணெய் ஏற்றுமதி செய்து வருகின்றது. இது அந்த நாட்டின் வருவாயில் கணிசமான பங்கு வகிக்கின்றது. எனவே இதனை பாதிக்கும் வகையில் பொருளாதார தடைகள் இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் மூலம் ஈரானின் இராணுவ நடவடிக்கைகளை கட்டுக்குள் கொண்டுவர அமெரிக்கா துடித்துக் கொண்டிருக்கின்றது. பிரிட்டனும் தன்னுடைய பொருளாதார தடை குறித்து விரைவில் விரிவாக விவரிக்கும் என்று கூறப்படுகின்றது. முதலில் தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். இது உலகம் அறிந்த ரகசியம். ஆனால் இஸ்ரேலை கண்டிக்காமல் தற்காப்புக்காக பதில் தாக்குதல் நடத்திய ஈரான் மீது பொருளாதார தடை விதிக்கப்படுகின்றது என்ற கேள்வியை சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எழுப்பியிருக்கின்றனர். இதேவேளையில் ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அச்சம் வெளியிட்டுள்ளது. சிரிய தலைநகரில் உள்ள ஈரானின் துணை தூதரகத்தின் மீது இஸ்ரேல் மீது ஈரான் பதில் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் எனவும் இஸ்ரேலின் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு காரணமாக ஞாயிற்றுக்கிழமை ஈரான் தன்னுடைய அணு உலைகளை மூடியது என தெரிவித்துள்ள IAEA அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் ரபல் குரேஷி தெரிவித்திருக்கின்றார். பின்னர் திங்கட்கிழமை அவை திறக்கப்பட்டன எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் அணு உலைகள் மீது தாக்குதலை மேற்கொள்ளும் சாத்தியம் குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள அவர், நாங்கள் எப்போதும் அது குறித்து அச்சமடைந்துள்ளோம், கடும் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க கோருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளையில் இன்னுமொரு செய்தியும் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலிய படையினர் ஆக்கிரமித்திருந்த காசாவின் அல்ஷிஃபா மருத்துவமனையில் பாரிய மனித புதைக்குழியொன்று மருத்துவ பணியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர் என்ற செய்தி வெளியாகியிருக்கின்றன. காணாமல் போன தங்களின் குடும்பத்தவர்களுடைய உடல்கள் அங்கு காணப்படுகின்றனவா என்பதை பார்ப்பதற்காக பொதுமக்கள் அங்கு திரண்டனர் எனவும் சர்வதேச ஊடகம் தகவல் தெரிவிக்கின்றன. முஸ்லிம்கள் புனித பண்டிகை காலம் முதல் இந்த மனித புதைகுழியிலிருந்து உடல்கள் தோண்டப்படுவதை பார்வையிட்டு வந்துள்ளேன். அவ்வேளை என்னுடைய தாயாரின் உடலை அடையாளம் கண்டேன் என அங்கிருந்த ஒருவர் தெரிவித்ததான செய்தியை சர்வதேச ஊடகம் வெளியிட்டிருக்கின்றது. காலில் காணப்பட்ட வித்தியாசமான அடையாளத்தை வைத்தே தன்னுடைய தாயை உறுதி செய்திருந்தேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். அல்ஷிஃபா மருத்துவமனையில் அடையாளம் காணப்பட்டுள்ள பல மனித புதைகுழிகளில் இதுவும் ஒன்று என தெரிவித்துள்ள அந்த சர்வதேச ஊடகம் 2 வாரங்கள் மருத்துவமனையை தம்முடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்த பின்னர் ஏப்ரல் 1ஆம் தேதி இஸ்ரேலிய படையினர் இந்த மனித புதைகுழிகள் மீட்கப்பட்டுள்ளன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முற்றாக சேதமடைந்துள்ள காசாவின் மருத்துவமனை செயற்பட முடியாத நிலையில் காணப்படுகின்றது. இஸ்ரேலிய படையினர் தாங்கள் பலரை கொலை செய்து கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். எனினும் மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட சில உடல்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளிகளின் உடல்கள் என நேரில் பார்த்த சிலர் தெரிவித்துள்ளனர். ஒரு உடல் நோயாளியின் காயங்களை சுற்றி கட்டப்படும் துணியுடன் காணப்பட்டிருக்கின்றது. கொலைகளை பார்த்துள்ளதால் எங்களுக்கு உடல்களை எங்கு தேட வேண்டும் என்பது தெரிந்திருக்கின்றது என மருத்துவ பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த 10 நாட்களுக்கு மேல் நாங்கள் இங்கு வசிக்கின்றோம் என தெரிவித்துள்ள ஆம்புலன்ஸ் சாரதியொருவர், இன்றைய பல உடல்களை மீட்டுள்ளோம், 15 உடல்களை மீட்டுள்ளோம், அவை நோயாளிகள் உடையவை என குறிப்பிட்டிருக்கின்றார். அவர்கள் இஸ்ரேலின் தாக்குதலினால் காயமடைந்தவர்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் பெய்லாக்கியாவில் 20 பாலஸ்தீனர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இங்கு இஸ்ரேலிய படையினருடைய நடவடிக்கைகள் இடம்பெற்றதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளவர்களுக்கு கௌரவமான இறுதி மரியாதை வழங்க முடியும் எனவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மறுபக்கத்தில் பார்க்கின்ற போது ஈரானுடைய பதில் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்க முடிவு செய்திருக்கின்றது. அதன்படி நேற்று நடந்த அதிபர், பிரதமர், ராணுவ தளபதி உள்ளிட்டோருக்கான உயர்மட்ட கூட்டத்தில் பதிலடி கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அது என்ன பதிலடி என்று தெரியவில்லை. இந்த பதிலடி மோசமாக இருக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வித்திடுமா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றது.
இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான போர்தான் இந்த ஈரான் தாக்குதலுக்கு காரணம். பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் விடாமல் தாக்கி வந்தது ஈரான் விரும்பவில்லை. இந்த போரில் பாலஸ்தீனத்திற்கு ஈரான் மறைமுகமாக உதவி வந்தது. இப்பொழுது நேரடியாக இஸ்ரேல் மீதான தன்னுடைய போர் முனையை தொடுத்திருக்கின்றது. அதாவது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான களத்தில் இறங்கியிருக்கின்றது. இனி என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.